ஞாயிறு விடுமுறையையொட்டி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கொடிவேரி அணையில் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியம் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியம், சுற்றுலா பயணியுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு, என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். ஈரோடு மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றானது கொடிவேரி அணை. இந்த கொடிவேரி அணையில் தண்ணீர் அருவி போல கொட்டுவதால் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமாக உள்ளது. இன்று விடுமுறை தினம் என்பதால் ஈரோடு, நாமக்கல், சேலம், கோவை மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பலர் குடும்பம் குடும்பமாக வந்து கொடிவேரி அணையில் அருவி போல கொட்டும் தண்ணீரில் குளித்து மகிழ்ந்தனர். வெயிலிலிருந்து தப்பிக்கும் வகையில் ஆனந்தமாக அருவியில் குளித்தும் மகிழ்ந்தனர். மேலும் பரிசல் பயணம் மேற்கொண்டும் பூங்காவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடியும் மகிழ்ந்தனர். மற்றும் தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை உண்டும் கடைகளில் விற்கப்படும் பொரித்த மீன்களை வாங்கி உண்டும் சுற்றுலா பயணிகள் தங்கள் பொழுதை குடும்பத்துடன் கழித்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக பங்களாபுதூர் மற்றும் கடத்தூர் போலீசார் அணையை சுற்றிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியம்.